Look at this, a neem tree. பாருங்க நல்ல வேப்ப மரம் இருக்கு அருமையா இருக்கு சூப்பரா இருக்கு பாருங்க இதில் மாடு கண்ணெல்லாம் இருக்கு செக்காவ் நீம் ட்ரீ கோகனட் ட்ரீ பாருங்க தென்னை மரம் இல்லை எங்கப்பா வாழை மரம் ஸோ பிளான்டைன் ட்ரீ இஸ் தேர் பியூட்டிஃபுல் இஸ் Village atmosphere, super Hi, very happy to receive you. Yeah. Yeah. So my friend says that he is very happy to receive me. So happy to serve a very nice person like him. ஐயாம் சோ ஹாப்பி ஐ அம் சோ ஹாப்பி வேல்டு பீஸ் வேர்ல்டு பீஸ் வேர்ல்டு பீஸ் தமிழ்ல என்டையர் வேர்ல்ட் இஸ் ஒன் பிக் ஃபேமிலி தமிழில் சொல்லுங்க நம்ம தமிழர்களுக்கு உலக அமைதி உலக அமைதி உலக அமைதி ஒட்டுமொத்த உலகம் ஒரே குடும்பம் ஒரே குடும்பம் நம்மள வரவேற்கறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாரா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இஸ் வெரி நைஸ் பர்சன் கோவில் நல்லூர் ஹானர் டு சர்வீன் தேங்க் யூ சியூ சோன் வெல்கம் வெல்கம் பை